முத்துராமலிங்க தேவர் ஐயாவும் ராமகிருஷ்ண மடத்து ரெண்டு பேரும் இணைஞ்சதும் அவங்களால தான், ராமகிருஷ்ணனால தான். அதனால நீயும் ராமகிருஷ்ண மடத்தாளு, நீ வந்து நேதாஜி நடிக்கணும்னு சொன்னாங்க. அப்போ நடிக்க ஆரம்பிக்கும் போது அரவிந்த் ராஜ் அவர்கள் தான் டைரக்டர், SSS Sathya pictures. அவங்க கேட்கும்போது அந்த ரோல் வந்து பண்ணும்போது எனக்கு இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கும்னு தெரியல. பட் இங்க உற்சாகத்தை பார்த்த வரைக்கும் தெரிஞ்சது நான் பண்ணது வந்து நல்ல ரோலு. அது மட்டும் இல்லாம ஒரு இன்ஸ்பயர் பண்ணிருக்கேன் நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் வந்து இன்ஸ்பயர் பண்ணிருக்கேன். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய தேவரையாவுடைய சிந்தனைகள் பொறுத்த வரைக்கும் தேவரையா ஜாதி தலைவர் அல்ல, எல்லா ஜாதிக்கும் தலைவர், சாதித்த தலைவர், சாதித்த தலைவர்.
அருமை அருமை அருமை.
அவர் நேதாஜியோட இணைஞ்சதுனால உலக தலைவர். ஏன்னா நேதாஜி அவர்களுடைய அந்த ஹிஸ்டரியில தேவரையாவுடைய பங்கை பத்தி சென்ட்ரல் கவர்மெண்ட் அவங்க சிபிஎஸ்சி புத்தகத்தை கண்டிப்பா கொண்டு வரணும்.
சூப்பர் சூப்பர்.
அது மட்டும் இல்லாம தேவரையா அவர்களுக்கு பாரத் ரத்னா வந்து இந்த படம் வந்ததுக்கு அப்புறம் கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகளை சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்டிப்பா செய்யணும். காரணம் என்னன்னா, பாரத் ரத்னா வந்து அவருக்கு கன்ஃபார்ம் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா அது வந்து தமிழ்நாட்டுக்கே கொடுத்த மாதிரி இல்லை, இந்தியாவுக்கு மட்டும் கொடுத்த இல்லாம நேதாஜிக்கே கொடுத்த மாதிரி. அதனால அந்த அவார்டு கொடுக்கணும், அவருக்கு மேல அங்கீகாரங்களும் நிறைய வரணும். கண்டிப்பா வந்து இந்த படம் வந்து அவார்டுக்கு போகும், சென்ட்ரல் கவர்மெண்டோட அவார்டு போகும். அடுத்த வருஷம் இதே கட்டத்துல இந்த படத்துக்கு அவார்டு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்துருப்பாங்க கண்டிப்பா.
இப்ப நீங்க ஸ்பாட்டுக்கு போயிட்டு பஷீர் அவரை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது?
அதாவது தேவரையாவுடைய நடை பாவனை வந்து பஷீரையா வந்து உள்வாங்கியிருக்காரு. நீங்க பாத்தீங்கன்னா முதல் சீன்ல இருந்து லாஸ்ட் சீன் வரைக்குமே ஒரு 30% படத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் உள்வாங்கிட்டார் தேவரையாவை. லாஸ்ட் சீன்ல முழுமையாவே உள்வாங்கிட்டார். அந்த சன்மார்க்க நெறி, அதாவது வள்ளலாருடைய சன்மார்க்க நெறியில தான் அந்த லாஸ்ட் இது நடக்குது. அதுல பாத்தீங்கன்னா உண்மையாலே உள்வாங்கி தான் அவர் வந்து உட்கார்ந்துருந்தாரு. அந்த சீன் எடுக்கும்போது நான் இருந்தேன், பஷீர் அவர்களுடைய கண்ணில் தண்ணி வந்தது ஆட்டோமேட்டிக்கா. ஸோ அந்த அளவுக்கு உள்வாங்கினதுனால தான் இது நல்லா வந்திருக்கு. இந்த படத்தை வந்து குழந்தைங்களோட போய் பார்க்கணும். ஆக்சுவலா இந்த படம் வந்து ரேட்டிங் you கொடுத்துருக்காங்க. அதனால எல்லா குழந்தைங்களும் கொண்டு போய் காட்டுங்க. ஏன்னா ஹிஸ்டரி வந்து மறைக்கப்பட்டிருக்கு, இந்த வரலாறு வந்து வெளியில தெரியணும். அது மட்டும் இல்லாம மத நல்லிணக்கம், சமுதாய நல்லிணக்கம், சமூக நீதி. அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை வந்து கேட்பாங்க, தேவரையா என்னோட அம்மா மீனாட்சி தாயாரை பார்க்காம இருந்தேன், நீங்க உங்களாலதான் ஏன் நான் உள்ள போய் பார்க்க முடியுது, எங்க அப்பா பார்க்க சொன்னாலும் உள்ள விடல, நீங்க தான் என்ன உள்ள கொண்டு போனீங்க சொன்னாங்க. அதை வந்து சமூக நீதி, சமூக நல்லிணக்கம், அதை ரெண்டுமே கொண்டு வந்தது தேவரையா தான். அதுக்கான அது ஒரு அங்கீகாரமா இந்த படம் அமைஞ்சிருக்கு. தமிழ்நாடு மக்கள் எல்லாரும், ஆந்திர பிரதேஷ். அது மட்டும் இல்லாம நேதாஜி அவர்கள் உயிரோட இருந்தாரா இல்லையான்னு தெரிஞ்ச ஒரே மனிதர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா மட்டும்தான் இந்த உலகத்திலேயே. ஏன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா ஒரு சித்தர், அவர் சொல்லியிருக்காரு நேதாஜி உயிரோட இருந்திருக்காருன்னு. அது உண்மைதான். அந்த உண்மையை மறைக்கிறதுக்கு அந்த டைம்ல இந்த காங்கிரஸ் வந்து பல செயல்பாடுகள் எடுத்திருக்காங்க. இன்ஃபேக்ட் அந்த சீன் இதுல சொல்லியிருக்காங்க, பவர் பிளாக் இணைச்சிக்கணுமா வேணாமான்னும் பொழுது எந்த இலாக்கா கொடுப்பாங்க, அந்த இலாக்கா கொடுப்பாங்களா அப்படின்னும் பொழுது நேதாஜியுடைய உண்மை அறியக்கூடாதுன்றதுக்காகவே இவ்வளவு கஷ்டத்தை வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையாக்கு வந்து அப்ப இருந்த காங்கிரஸ் ஆட்சி வந்து கொடுத்ததை நம்ம இந்த படத்துல இருந்து புரிஞ்சுக்கலாம். அதனால கரெக்டான வரலாறை அரவிந்த்ராஜ் அவர்கள், SSR pictures உடைய சத்யா அவர்கள் தியேட்டர்ஸ்ல வந்து, அதாவது இந்த படத்தை வந்து படமா பார்க்காதீங்க, தேவரையாவுடைய தரிசனமா பாருங்க. தேவரையாவுடைய தரிசனமா பாருங்க. தியேட்டருக்கு வந்து வரும்பொழுது தேவரையாவுடைய அந்த தியேட்டர்ல வரும்பொழுது கோயிலா பாருங்க. அந்த குழந்தைங்க வந்து கூட்டிட்டு வந்து காட்டும் போது, ஏன்னா புஸ்தகங்களை பார்த்து தேவரையா தெரிஞ்சுக்கிறது வேற, அது டைம் எடுக்கும். குழந்தைங்க படம் பார்த்துட்டா பிற்காலத்துல புஸ்தகம் படிக்கும் போது இன்னும் அடுத்த ஜெனரேஷன் கொண்டு போய் சேர்க்க முடியும். எதனா சமூக நல்லிணக்கம், சமூக நீதி, மத நல்லிணக்கம், தலைமை பண்பு, இது எல்லாமே தேவரையா படத்துல இருக்கு.
ஏன்னா தேவரை பற்றி இன்னும் ஸ்கூல் பசங்களுக்கு இன்னும் சரியாக புரிதல் இல்லை. என்ன சொல்லுங்க, அதை ஈஸியாக கொண்டு போய் சேர்க்கிற விதமாக படம் இருக்குமா?
கண்டிப்பா இருக்கும், கண்டிப்பா இருக்கும். நீங்க பார்த்தவங்களை கேளுங்க, எல்லாரையும் கேளுங்க. அடுத்த இது வந்து மினிமம் இந்த மந்த் ஃபுல்லா இந்த படம் ஓடும். இன்னைக்கே எல்லா தியேட்டரும் ஹவுஸ்ஃபுல்லா ஓடிட்டு இருக்கு. அதுவும் வீக் டேல, நாளைக்கு ஃப்ரைடே, நாளைக்கு சண்டே, சாட்டர்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, படம் வந்து கிராமத்து மக்களை நோக்கி இருக்கு. ஸோ அதனால வந்து எல்லா தட்டு மக்களும் இதை பார்க்குற மாதிரியான படமா இருக்கிறதுனால மற்ற படங்கள் கமர்ஷியலா இருக்கக்கூடிய படங்கள் வந்து உண்மை கிடையாது. இது வந்து படம் அல்ல, இது வந்து தியேட்டர் வந்து கோயில், இது
வரலாறு.
சுதந்திர இலக்கியம் உள்ள மக்களுக்கு பூரா அந்த படம் வந்து
வந்து வரலாறு, உண்மையான கதை. அந்த உண்மையான கதையை வந்து சித்தரிச்சிருக்காங்க. அது அதோடைய அந்த அந்த உண்மையை வந்து மக்கள்கிட்ட இது வந்து உண்மை, அந்த உண்மையை கொண்டு போய் சேர்க்கணும் இந்த படம் வழியா.
ஏன்னா அரவிந்த் சார் ஏற்கனவே சொல்லியிருந்தார் இல்லையா, இந்த அடுத்த பாட்டுக்கான வாரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது எப்படி நான் பார்க்குறேன்?
என்ன வாய்ப்பு?
செகண்ட் பார்ட்
என்ன என்ன இல்ல, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஐயா பத்தி எடுக்கிறது, ஐயா பத்தி எடுத்து எத்தனை பாட்டு வேணா எடுக்கிறது.
இன்னைக்கு காலைல பேசிட்டு இருந்தாரு, ப்ரொடியூசர் பேசிட்டு இருந்தாங்க, டேரக்டர்ஸ் பேசிருந்தாங்க. கண்டிப்பா வந்து செகண்ட் பார்ட் வந்து போஸ் செகண்ட் பார்ட், ஐயாவோட செகண்ட் பார்ட், மூணு பார்ட் இருக்கிறதுனால வாய்ப்பு வாய்ப்பு. போஸ் பேசினதுக்கு அப்புறம் போஸ் என்ன பண்ணாருன்றது அந்த பார்ட் ஒண்ணு, ஐயாவுடைய மத்த இது வந்து ஞாபகப்படுத்துற மாதிரி கர்நாடகா அந்த ஞாபகப்படுத்துற திருப்பி செகண்ட் பார்ட் ஸ்டார்ட் ஆகுது. வாய்ப்பு கண்டிப்பா கண்டிப்பா வரணும்.
மாமா மதி, மாமா மதி.
முடியாது.